டேய் sattai, sattai எடுத்து நாட்டை திருத்து sattai, நீ தாண்டா முதல்ல இதை பார்க்கணும் அப்படின்லாம் நான் சொல்ல போகிறது இல்லைங்க. யாரையும் திட்ட போகிறது இல்லைங்க, கோவப்பட போகிறது இல்லைங்க. யூடியூபர் sattai, madan gowri, மதிப்பிற்குரிய அண்ணா மிஸ்டர் ஜிகே, இவங்கெல்லாம் வந்து சற்று முன் இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள்ளே த கேடிவி அப்படிங்கிற யூடியூபர் வந்து ஒரு பதிவு போட்டிருக்காரு. என்ன பதிவுனா, myv three versus P M K Ashok Srinidhi அப்படிங்கிற ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்காரு. அதில் வந்து myv three நிறுவனம் எப்படி இருக்குது, அவங்க அந்த பிரச்சனையை வந்து எப்படி ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அதில் உள்ள உறுப்பினர்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அசோக் ஸ்ரீநிதி வந்து என்னென்ன ஃபோர்ஜரிஸ் பண்ணியிருக்காரு, அவர் இப்போ myv three மேலே கொடுத்துருக்க இந்த வழக்குக்கான ஃபோர்ஜரி பின்னணி என்ன அப்படிங்கிறத எவிடன்ஸோடு பேசியிருக்கிறாரு. ஸோ இந்த sattai, madan gowri, மதிப்பிற்குரிய மிஸ்டர் ஜிகே அண்ணா, இவங்கெல்லாம் வந்து இந்த வீடியோவை பார்க்கணும்னு நான் விரும்புகிறேன், பார்ப்பாங்கன்னு நம்புகிறேன். ஏன்னா ஒரு சில யூடியூபர்ஸ் எல்லாருமே வந்து ஒரு பிரச்சனை வெளில வருதுன்னா அந்த பிரச்சனையை வந்து ஒரு பத்து நாளைக்கு பயன்படுத்தி அது சம்மந்தமாக வீடியோஸை போட்டு வியூஸை வாங்குறது தான் அவங்களோட வேலையே. யூடியூபர்னாலே வியூஸ் வாங்குறது தான் அவங்க வேலை அப்படிங்கிறது தான் நமக்கு தெரியும். இருந்தாலும் வந்து இவங்க பண்ணுற இந்த சின்ன சின்ன வியூஸ்க்காக ட்ரை பண்ணுற விஷயங்கள் எல்லாம் myv த்ரீங்கிற ஒரு நிறுவனத்தோட ரெப்புடேஷன் போயிடுது. myv த்ரீக்கு மட்டும் இல்லை, அது இதில் வந்து நம்ம myv three myv three தான் இப்போ அந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது நடைமுறையில். அதனால் நான் அப்படி சொல்கிறேன். இன்னும் தெரியாத சில நிறுவனங்கள்லாம் இருக்கலாம். ஸோ இவங்க அந்த வீடியோவை பாருங்கள். அவர் வந்து எந்த அளவுக்கு what is the crime, சட்டம்னா என்ன, இதை எப்படி நம்ம அணுகணும் அப்படிங்கிறத ரொம்ப விளக்கமாக போட்டிருப்பார் வீடியோ. கொஞ்சம் பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. நன்றி, வணக்கம் மக்களே. அன்பார்ந்த மக்களே, நன்றி, வணக்கம்.